பிஜி அவர்கள் இன்னொரு வாதத்தை வைப்பார்கள். என்ன?
அடுத்த வித்தியாசம் என்ன என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்தில் ஹதீஸ் என்பதை, குர்ஆன் என்பதை அவங்க எழுத்தர்கள் என்று நியமனம் பண்ணி அதை எழுதி வைக்க வைத்தார்கள். எதையுமே ரிட்டன் ஆக்கிட்டோன்னு வைங்களேன், அதனுடைய பாதுகாப்பு தன்மை அதிகமானது. இப்போ புகாரி முஸ்லீம்னு கித்தாபு வெளியிட்டாங்கல்ல, அதுக்கு பிறகு யார் அறிவிப்பாளர் பார்க்குறோமா? புகாரில் இருக்க நான் சொல்கிறேனே, புகாரி சொன்னாருங்கிறதுக்கு எனக்கு என்ன அறிவிப்பாளர்? இந்த கித்தாபு தான். அதை புக்காக ஆக்கி ரெக்கார்ட் ஆக்கி அதை வெளியிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்ன செய்யலாம்? நம்ம அந்த புக்கிலேருந்து பார்த்து யாரும் நமக்கு அறிவிக்க தேவையில்லை. நம்மளா புகாரி பார்த்து நானாக அறிவிக்கிறேன். எனக்கும் புகாரிக்கும் 1000 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது, 1200 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு சொன்னான். அப்போ ஹதீஸுகள்லாம் ரிட்டர்ன் ஆகுறது எப்போன்னு கேட்டால், ரிட்டர்ன் எழுத்து வடிவில் ஆகுறது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஒரு 200, 150, 200 வருஷத்துக்கு பின்னாடி தான். அடுத்த வித்தியாசம் என்ன என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழுகிற காலத்தில் ஹதீஸ் என்பதை, குர்ஆன் என்பதை அவங்க எழுத்தர்கள் என்று நியமனம் பண்ணி அதை எழுதி வைக்க வைத்தார்கள். எதையுமே ரிட்டர்ன் ஆக்கிட்டோன்னு வைங்களேன், அதனுடைய பாதுகாப்பு தன்மை அதிகமானது. இப்போ புகாரி முஸ்லீம்னு கித்தாபு வெளியிட்டாங்கல்ல, அதுக்கு பிறகு யார் அறிவிப்பாளர் பார்க்குறோமா? புகாரில் இருக்க நான் சொல்கிறேனே, புகாரி சொன்னாருங்கிறதுக்கு எனக்கு என்ன அறிவிப்பாளர்? இந்த கித்தாபு தான். அதை புக்காக ஆக்கி ரெக்கார்ட் ஆக்கி அதை வெளியிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்ன செய்யலாம்? நம்ம அந்த புக்கிலேருந்து பார்த்து யாரும் நமக்கு அறிவிக்க தேவையில்லை. நம்மளா புகாரி பார்த்து நானாக அறிவிக்கிறேன். எனக்கும் புகாரிக்கும் 1000 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது, 1200 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு சொன்னான். அப்போ ஹதீஸுகள்லாம் ரிட்டர்ன் ஆகுறது எப்போன்னு கேட்டால், ரிட்டர்ன் எழுத்து வடிவில் ஆகுறது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஒரு 200, 150, 200 வருஷத்துக்கு பின்னாடி தான்.
அவர் பேச்சில சொல்லும் பொழுது சொல்றாரு, எழுத்து வடிவம் பெற்றுவிட்டால் அது உறுதியாகிவிடும், எழுத்து வடிவம் பெற்றுவிட்டால் உறுதியாகிவிடும். இப்ப குர்ஆன் எப்ப எழுத்து வடிவம் பெறுது? அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல, ரசூலுல்லாஹ் இருக்கும் பொழுது இல்லை. யாருடைய காலம்? சஹாபாக்கள் 100க்கு 75% வாழ்ந்த காலம். சரி, ஹதீஸ் எப்ப தொகுக்கப்படுது? அவரே பிஜே சொல்லுவார், ஹதீஸ் எப்ப தொகுக்கப்படுதுன்னு சொன்னா 150 200 வருஷத்துக்கு இடையிலண்டா ஹிஜ்ரி ரெண்டுள்ளுக்கு என்ன செய்யப்படுது? தொகுக்கப்படுது. அன்பார்ந்தவர்களே, ஹிஜ்ரி ரெண்டுள்ளுக்கு புகாரி, முஸ்லிம் இன்னும் நிறைய ஹதீஸ் கிதாபுகள் எழுதப்படுது, தொகுக்கப்படுது. இந்த காலம் எந்த காலம்? இதைத்தான் நானும் நீங்களும் நல்லா விளங்கிக் கொள்ளணும். குர்ஆனை தொகுத்த காலம் இருக்கிறதே சஹாபாக்களுடைய காலம். சஹாபாக்களை பற்றி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன உத்தரவாதம் கொடுத்தாங்க? இன்றைக்கு அந்த சஹாபாக்களோட விஷயத்திலேயே என்ன கையடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா சஹாபாக்களோட விஷயத்துல கையடிச்சாதான் இன்னும் வழிகேடுகளை வளர்க்கலாம்.
வடிகேடர்கள் செஞ்ச முக்கியமான 2-3 அடிப்படை இருக்கு. ஒன்று, சஹாபாக்களோட விஷயத்துல கையடிச்சாங்க. இதைத்தான் ஷியாக்களும் செஞ்சது, ஹவாரிஜிகளும் செஞ்சது, முஅ்தஸிலாக்களும் செஞ்சது. அடுத்தது ஹதீஸ்ல கையடிச்சாங்க. இந்த ரெண்டையும் இந்த வழிகேட்டை நோக்கி போற பிஜே செய்வாரு. சஹாபாக்களையும் குறை காணுவாரு, ஹதீஸ்லையும் குறை காணுவார். இது அவங்களோட பாணி. யார? முஃதஸிலாக்கள், ஹவாரிஜிகளோட பாணி. ஆனா சத்திய பாதையில பயணித்தவங்க சஹாபாக்கள்ல குறை காணல. சஹாபாக்கள் நீதமானவங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க பாருங்க. குர்ஆன் தொகுக்கப்பட்ட காலம் சஹாபாக்களுடைய காலம், ரசூலுல்லாஹ்வுடைய காலம் அல்ல. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பத்தி என்ன சொன்னாங்க சொல்லும் பொழுது சொன்னாங்க, என்னுடைய தோழர்கள் இருக்கிறாங்களே, அவர்கள் வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரங்களை போன்றவர்கள். அவர்கள் வானத்தில் மின்னுகிற நட்சத்திரங்களை போன்றவர்கள். அந்த வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் அழிந்து போனால் வானத்துக்கு வரக்கூடியது வருமுண்டாங்க. என்ன, உலகம் அழிகிற நேரம் முதலாவது நட்சத்திரங்களை எல்லாம் எடுத்துருவோம், அதை எடுத்த வானம் வெடிச்சு செதறிடும். சொல்லிட்டு சொன்னாங்க, இது மாதிரி என்னுடைய உம்மத்துக்கு சஹாபாக்கள் பாதுகாப்பானவங்க. எப்பொழுது இந்த சஹாபாக்கள் அழிவாங்களோ, மௌத்தா போவாங்களோ, அதுக்கு பிறகு இந்த உம்மத்துக்கு வர வேண்டிய சோதனை வருமுண்டாங்க. அப்ப சஹாபாக்கள் இந்த உம்மத்துக்கு பாதுகாப்பானவங்க. அந்த பாதுகாப்பானவர்களுடைய காலத்துல தான் குர்ஆன் தொகுக்கப்பட்டுச்சு. ஹதீஸ் எப்ப தொகுக்கப்பட்டது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹைருல் குரூனி கர்னி, காலங்களில் சிறந்தது என்னுடைய நூற்றாண்டு, என்னுடைய காலப்பகுதி. சும்மல்லதீன எலூனஹும் சும்மல்லதீன எலூனஹும், அதற்கு அடுத்து வருகிற நூற்றாண்டு, அதுக்கு அடுத்து வருகிற காலம், நூற்றாண்டுன்னு சொல்லலாம், காலம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 300 வருஷம். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த 300 வருஷத்துக்கு பின்னால வரக்கூடியவங்களை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சாட்சி கேட்காமலே சாட்சி சொல்லுவாங்க, ஏமாத்துவாங்க. விளங்குதா உங்களுக்கு? வயிறு பெருத்தவங்களாக அல்லது உடல் பெருத்தவர்களாக இருப்பாங்க. என்ன, மார்க்கத்தை வச்சு உடம்பு வளர்க்கிறவங்களா இருப்பாங்க. இந்த அர்த்தத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த 300 காலப்பகுதியில் உள்ள சமூகத்தை ரசூலுல்லாஹ் என்னுடைய காலம் சஹாபாக்கள் சிறந்தவங்க, அதுக்கு பிறகு வருகிற நூற்றாண்டு, அதுக்கு பிறகு வருகிற நூற்றாண்டு. சில ஹதீசுகளை பார்க்கும்பொழுது 4 நூற்றாண்டு வரைக்கும் போகும் போல இருக்குது. 3 நூற்றாண்டு வச்சுக்கிட்டாலும் பிஜே என்ன சொல்றாரு, 150 200 காலப்பகுதியில் ஹதீஸ் தொகுக்கப்பட்டுடுது, எழுத்து வடிவத்தில் வந்து அதை நம்பிட்டு போகலாம், அதனால நாங்கள் புகாரிலிருந்து ஹதீஸ் அறிவிப்போம்னு சொல்றாரு.
இப்போ புகாரி முஸ்லீம்னு கித்தாபு வெளியிட்டாங்கல்ல, அதுக்கு பிறகு யார் அறிவிப்பாளர் பார்க்குறோமா? புகாரில் இருக்க நான் சொல்கிறேனே, புகாரி சொன்னாருங்கிறதுக்கு எனக்கு என்ன அறிவிப்பாளர்? இந்த கித்தாபு தான். அதை புக்காக ஆக்கி ரெக்கார்ட் ஆக்கி அதை வெளியிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்ன செய்யலாம்? நம்ம அந்த புக்கிலேருந்து பார்த்து யாரும் நமக்கு அறிவிக்க தேவையில்லை. நம்மளா புகாரி பார்த்து நானாக அறிவிக்கிறேன். எனக்கும் புகாரிக்கும் 1000 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது, 1200 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ரிட்டர்ன் ஆயிடுச்சுன்னு சொன்னான். அப்போ ஹதீஸுகள்லாம் ரிட்டர்ன் ஆகுறது எப்போன்னு கேட்டால், ரிட்டர்ன் எழுத்து வடிவில் ஆகுறது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஒரு 200 150 200 வருஷத்துக்கு பின்னாடி தான்.
விளங்குதா உங்களுக்கு? இப்ப பாருங்க, குர்ஆன் சஹாபாக்களுடைய காலத்துல தொகுக்கப்பட்டுச்சு. சஹாபாக்கள் நீதமானவங்க, நியாயமானவங்க, ஏற்றுக்கொண்டோம். ஹதீஸ் நபிகளாருடைய பொன்மொழி சிறந்த நூற்றாண்டு காலப்பகுதிக்கு உட்பட்ட காலத்துல ஹதீஸும் தொகுக்கப்பட்டதுன்னு சொன்னா, நபிகளாரால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்ட சஹாபாக்கள், அவர்களிடத்திலிருந்து நம்பகமான தாபியங்கள், அவர்களிடத்திலிருந்து நம்பகமான தபவு தாபியங்கள் அறிவிக்க, அதை சிறந்த நூற்றாண்டு காலப்பகுதியில் வாழ்ந்த இமாம் மாலிக், இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் அபூதாவுது, திர்மிதி போன்றவங்க பதிவு செஞ்சாங்கண்டா. அவர்களை பற்றி வரலாற்றில் எந்த விமர்சனமும் வரல. நம்பகமானவர்கள் என்று பலரால சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டவங்க. இந்த நம்பகமானவர்களால் தொகுக்கப்பட்ட புத்தகம் எப்படி கடத்தப்படுது? குர்ஆனுக்கு என்ன சொன்னாரு?
குர்ஆனுடைய நம்பகத்தன்மை என்ன என்று கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு சமுதாயம் சமுதாயம் சமுதாயமாக நமக்கு அறிவிக்கப்படுகிறது. இதுதான் குர்ஆன் என்று ஒட்டுமொத்த சஹாபாக்கள் சொன்னார்கள். இதுதான் குர்ஆன் என்று சஹாபாக்கள் சொன்னதாக தாபியன்கள் சொன்னார்கள். இதுதான் குர்ஆன் என்று சஹாபாக்கள் சொன்னதாக தாபியன்கள் சொன்னதை தப தாபியன்கள் சொன்னார்கள். இப்படி இந்த தலைமுறையில் நாம் சொல்கிறோம், நம்ம எல்லாரும் தான் சொல்கிறோம் இதுதான் குர்ஆன் என்று. நம்ம எல்லாரும் சொல்லக்கூடியது நமக்கு அடுத்த தலைமுறைக்கு எல்லாருக்குமா போய் சேர்கிறது. ரசூலுல்லாஹ்.
சமூகம் சமூகமா கடத்தப்படுது. அப்ப புகாரி முஸ்லிம் என்ன ஒத்தரா கொண்டு சொன்னது உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். அன்பார்ந்தவர்களே, ஹதீஸ மறுக்கிற சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களும் சிந்திக்கணும். குர்ஆன் எப்படி எங்களுக்கு இது குர்ஆன் என்று சஹாபாக்கள் சொல்ல, தாபியங்கள் சொல்ல, தபவு தாபியங்கள் சொல்ல இன்று வரைக்கும் முஸ்லிம்கள் சொல்றாங்களோ அதே மாதிரி தான் புகாரி, முஸ்லிம், அபூதாவுது, திர்மிதி நம்பிக்கையானவர்களால் நம்பகமானவர்களால் தொகுக்கப்பட்ட சஹீஹான ஹதீஸுகள் காலம் காலமாக அந்தந்த நூற்றாண்டு கால ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களால தான் கடத்தப்படுது. எனவே குர்ஆன் எந்த வடிவத்தில் எங்களிடத்தில் வந்ததோ அதே வடிவம் குர்ஆன் தொகுக்கப்பட்டது நம்பிக்கையாளர்களை வைத்து, அதே நம்பகமானவர்கள் வாழுகிற காலத்தில் ஹதீஸும் தொகுக்கப்பட்டது. குர்ஆன் எப்படி சமூகம் சமூகமாக எங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டதோ அதே போன்ற ஹதீஸும் சமூகம் சமூகமாக எங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுச்சு. எப்படி இந்த ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் தெரியும்? இங்கதான் வழிகேடு இருக்குது. நம்பகத்தன்மையில வித்தியாசம் காட்டுறமே, இங்கதான் பிரச்சனை இருக்குது. எனவே குர்ஆன் எப்படி எங்களிடத்தில் சமூகம் சமூகமாக கொண்டு வந்து சேர்த்ததோ அதே போன்றுதான் ஹதீஸையும் நம்பகமான அறிவிப்பாளர் தொண்ட சஹீஹான ஹதீஸ் இன்றைக்கு நேத்து புத்தகத்தில் எழுதப்படல, சிறந்த நூற்றாண்டு காலப்பகுதியிலே எழுதப்பட்டதுதான் இன்று வரைக்கும் என்ன எங்கள்கிட்ட வருதுண்டா. எப்படி குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் இடையில் நம்பகத்தன்மையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தினோம்? வழிகட்ட சிந்தனையை அல்லாமல் வேறு எந்த அடிப்படையும் இதுக்கு கிடையாது. இது முக்கியமான ஒரு பகுதி.